ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது group two group two எக்ஸாமுக்கு மிகவும் தேவையான ஒரு நாற்பத்தைந்து பாடங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தஞ்சு பாடம் படித்தா போதும். நீங்கள் group two GK வில் கேட்குற எழுபத்தஞ்சு கொஷின்ஸில் ஒரு நாற்பத்தஞ்சு கொஷினுக்கு மேலே இதுலேருந்து ஆன்சர் பண்ண முடியும். இந்த நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ் நமக்கு எவ்வளோ முக்கியமானது நமக்கு தெரியும். தமிழில் மட்டும் ஒரு தொண்ணூத்தஞ்சு, மேக்ஸில் ஒரு இருபது, இது போட்டாவே போதும். அது GK வில் ஒரு நாற்பத்தஞ்சு, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கொஷின் போட்டாவே நம்ம ப்ரிலிம்ஸில் வந்து பாஸ் ஆகிடலாம். ப்ரிலிம்ஸுக்கு வந்து தேவையானது இந்த நூற்றம்பது கொஷின் போட்டாவே போதும். நீங்கள் மொத்த பாடமும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நாற்பத்தஞ்சு பாடம் படித்தாவே போதும். GK வில் இருந்து நாற்பத்தஞ்சு கொஷினுக்கு மேலே போட்டுடலாம். ப்ளஸ்ஸு தமிழ்லேயும் மேக்ஸ்லேயும் ஒன் டென் கிட்ட டார்கெட் பண்ணால் போதும். ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் போட்டுடலாம். ஒன் ஃபிஃப்டி கொஷின் போட்டுனா ஈஸியாக ப்ரிலிம்ஸில் பா பாஸ் பண்ணிடலாம் நம்ம. அதனால் எல்லா பாடமும் படிக்காமல் இந்த நாற்பத்தஞ்சு பாடம் மட்டும் படிச்சுக்கோங்க. சரி வாங்க, அந்த நாற்பத்தஞ்சு பாடம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலிட்டிலேருந்து ஒரு பத்து பாடம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பாடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா economics இல் ஒரு மூணு பாடம் சொல்லியிருப்பேன். geography பொறுத்த வரைக்கும் நம்ம பத்தாம் வகுப்பு geography யில் இருக்கிற ஒரு ஏழு பாடங்கள் இருக்கும். இந்த ஏழு பாடங்கள் படித்தாவே போதுமானது. இந்த ஏழு பாடங்கள் வந்து ரொம்ப முக்கியமான இது. இதிலேருந்தே வந்து ஒரு எட்டு கொஷின் கேட்குறாங்கன்னா geography யில் அதில் வந்து ஏழு கொஷின் நம்ம டென்த்து geography லேயே கேட்டுருவாங்க. ஸோ இதை மட்டும் படிங்க, போதுமானது. சரி வாங்க, என்னென்ன பாடம் படிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாடம் பாருங்கள். First tenth social science book தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாருங்கள் என்னென்ன பாடம் படிக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ் அஞ்சாவது பாடம் வந்து படிக்கணும். அஞ்சாவது பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது பாடம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இது ஆறாவது பாடம், இதையும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாடம் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். இது வந்து ஏழாவது பாடம், இதையும் படிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசியம் காந்திய காலகட்டம், இது வந்து எட்டாவது பாடமாக இருக்கும், இதையும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எட்டில் கவர் ஆகும், அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. யூனிட் எட்டில் கவர் ஆகும் இந்த விடுதலை போராட்டம் வந்து யூனிட் எட்டுலேயும் வரும், ப்ளஸ் ஐஎன்எம்லேயும் வரும். இது அஞ்சாவது பாடம், ரொம்ப முக்கியமான பாடம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா புக்கில் ஒன்பதாவது பாடமாக கொடுத்துருப்பாங்க வரலாறுல. அடுத்து பாருங்கள் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், இதுவும் வந்து யூனிட் எட்டில் கவர் ஆகிற பாடம் தான். அதனால் பார்த்திங்கன்னா யூனிட் எட்டில் கவர் ஆகும், ப்ளஸ்ஸு இந்திய தேசிய இயக்கத்துலேயும் கவர் ஆகும். இந்த பத்தாவது பாடமும் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒன்பதாவது பாடமும் பத்தாவது பாடமும் யூனிட் எட்டில் கவர் ஆகிற பாடம். இது வந்து கொஞ்சம் டீப்பாக படிச்சுங்க. அடுத்து பாருங்கள் பத்தாம் வகுப்பு புவியியலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், எல்லா பாடமும் படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். மொத்தமாக புவியியலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பாடம் இருக்கும் பத்தாம் வகுப்பு புவியியலில். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பத்தாம் வகுப்பு புவியியலில் ஆர்டராகவே கொடுத்துருப்பேன், அதை அப்படியே படிச்சுக்கோங்க. இந்த ஏழு லெசன் படித்தா போதும். புவியியலிருந்து மொத்தமாக ஒரு எட்டு கொஷின் கேட்டால் கூட அதில் ஒரு ஏழு கொஷின்லேருந்து ஆறு கொஷின் வரைக்கும் போட முடியும். அதனால் வந்து டென்த்து geography படித்தாவே போதும் நீங்கள். அடுத்து பாருங்கள் குடிமியல். குடிமியல் வந்து பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு குடிமியல் பாருங்கள். இதில் வந்து ஒரு மூணு பாடம் சொல்லியிருப்பேன். மொத்தமாக அஞ்சு பாடம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு மூணு பாடம் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு பாடம் என்னென்னு பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு ஃபஸ்ட்டு பாடமாக இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவண் அரசு பாடம், ரெண்டாவது பாடம் நடுவண் அரசு, இதையும் படிச்சுக்கோங்க. மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா மாநில அரசு, இதுவும் படிச்சுக்கோங்க. இந்த மூணு பாடம் வந்து டென்த்து ஜ பாலிட்டியில் படித்தா போதுமானது. அடுத்து பாருங்கள், பொருளியல் எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு மூணு பாடம் கொடுத்துருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு மூணு பாடம், மொத்தமாக வந்து எக்கனாமிக்ஸில் அஞ்சு பாடம் இருக்கும். அதில் வந்து மூணாவது பாடம், நாலாவது பாடம், அஞ்சாவது பாடம், இந்த அஞ்சு மூணு பாடமும் பார்க்கணும். என்னென்ன பாடம்னு பாருங்கள். உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இந்த பாடம் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசாங்கமும் வரிகளும் இது வரும். ப்ளஸ் ஜிஎஸ்டி பற்றி நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள், இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் நைன் யூனிட் நைனில் வந்து கவர் ஆகிற பாடம். இதனால் பார்த்தீங்கன்னா டீப்பாக படிச்சுங்க. இதில் வந்து ரெண்டு கொஷின் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யூனிட் நைனில் கவர் ஆகிற பாடம் தான் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். எப்போவுமே ரெண்டு கொஷின் இதிலேருந்து கேட்டுடுறாங்க. அதனால் இந்த பாடம் கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பதினோராம் வகுப்பு வரலாறு புக்கு போயிடுங்க. பதினோராம் வகுப்பு வரலாறு புக்கில் போயிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்ன பாடம் படிக்கணும்னு பாருங்கள். பதினோராம் வகுப்பு வரலாறு புக்கில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்ககால எதிர்ப்புகள், இந்த பாடம் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவீனத்தை நோக்கி இந்த பாடம் படிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் இருக்கும், அதையும் படிச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வரலாறுல கவர் ஆகும். தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இது வந்து தென்னிந்திய வரலாறு பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குப்தர்கள் குப்தர்கள் இந்த பாடம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பல்லவர்கள், சாளுக்கியர்கள், இவங்க ரெண்டு பேரை பற்றி கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், அரேபிய துருக்கியர்கள் வருகை. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பற்றி படித்தாவே போதுமானது. வேறு எதுவும் நீங்கள் படிக்க வேணாம். டெல்லி சுல்தான்கள் வந்து படிக்க ஆரம்பித்தாவே போதுமானது. அடுத்த பாடம் பாருங்கள். அடுத்த பாடம் வந்து பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். இந்த அடுத்த பாடம் பாருங்கள், பாமினி விஜயநகர அரசுகள். அதாவது என்ன சொல்கிறது, வரலாறு பொறுத்த வரைக்கும் வரலாறு பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், குப்தர்கள், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, அதாவது பல்லவர் பற்றி கொடுத்துருப்பாங்க. அரேபிய துருக்கியர்கள் வந்து டெல்லி சுல்தான் பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து முகலாய அரசு, மராத்தியர்கள், பாமினி விஜயநகர பேரரசு, பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், இதெல்லாம் தென்னிந்திய வரலாறு வந்துடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாடங்கள். இதிலிருந்தே வந்து மொத்தம் வரலாறுல எட்டு கொஷின் கேட்குறாங்கன்னா இதிலிருந்து ஒரு அஞ்சாறு கொஷின் நம்ம அட்டன் பண்ண முடியும் ஈஸியாகவே. அடுத்த பாடம் பார்க்கலாம். இது வரைக்கும் முப்பது பாடங்கள் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு வரலாறு புக்கு போனீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய கீதத்தில் கவர் ஆகும். இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, இந்த பாடம் படிச்சுக்கோங்க. அடுத்த பாடம் பாருங்கள், இது வரை இதை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வகுப்பு வரலாறு புக்கு நீங்கள் ஃபுல்லாக ஒரு எட்டு பாடம் இருக்கும். அந்த எட்டு பாடம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பாடம் சொல்லியாச்சு. ரெண்டாவது பாடம் பாருங்கள், தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், இது ரெண்டாவது பாடமாக இருக்கும், இதையும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், இந்த பாடம் மூணாவது பாடமாக இருக்கும், இதையும் படிச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல், இதுவும் படிச்சுக்கணும். ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், இது அஞ்சாவது பாடமாக இருக்கும், இதையும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது பாடம் வந்து தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், இது வந்து ஆறாவது பாடமாக இருக்கும், இதுவும் படிச்சுக்கோங்க. ஏழாவது பாடம் பாருங்கள், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், லாஸ்ட் லெசன் வந்து காலனியத்துக்கு இந்திய இந்தியாவின் மறுகட்டமைப்பு, இது வந்து பாடம் எட்டாம் நம்பரில் இருக்கும். இது வந்து எட்டாவது பாடம். இந்த எட்டு பாடமும் வந்து ரொம்ப முக்கியமானது இந்திய தேசிய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும். இதில் இருந்து கொஷின் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து படித்தே ஆகணும். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய இயக்கம் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், பதினோராம் வகுப்பு polity புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஆல்ரெடி வந்து பத்தாம் வகுப்பு பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லெசன் சொல்லியாச்சு. அதாவது இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம், அதுக்கு நடுவண் அரசு, அப்புறம் மாநில அரசு, இந்த மூன்று பாடங்கள் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கம்னு சொல்லிட்டு பதினோராம் வகுப்பு polity புக்கில் இருக்கும், பன்னெண்டாவது பாடமாக, இதை படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பதினாலாவது பாடமாக ஒன்று இருக்கும், அதையும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழக அரசியல் சிந்தனைகள், இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது பாடமாக இருக்கும், இதுவும் படிச்சுக்கோங்க. இது எல்லாமே பாலிட்டியில் ரொம்ப முக்கியமான lessons. அடுத்து பாருங்கள், பன்னெண்டாம் வகுப்பு polity புக்கில் என்னென்ன பாடம் படிக்கணும்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து polity நீங்கள் படிக்கிறீங்கல்ல, அதோட கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா இந்த பாடம்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் இந்த டுவெல்த்து பாலிட்டியில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே. அதை படிச்சுட்டு இதை படிச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, என்னென்ன பாடம் படிக்கலாம்னு பாருங்கள் டுவெல்த்து பாலிட்டியில். ஃபஸ்ட்டு பாடம் இந்திய அரசியலமைப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட்டு லெசனாக இருக்கும். அடுத்தது பா அதுக்கு அடுத்தது பாருங்கள் சட்டமன்றம், இது பாடம் ரெண்டாம் நம்பரில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்சித்துறை, ஆட்சித்துறையை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம், நீதிமன்றம், அதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், லாஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கூட்டாட்சி, அதாவது மத்திய அரசு மாநில அரசு, இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது நாற்பத்தஞ்சு லெசன் நீங்கள் படித்தாவே போதுமானது. இந்த கடைசி முப்பது நாளில் இந்த நாற்பத்தஞ்சு லெசன் வந்து நீங்கள் படிச்சுட்டே போங்க. இதை படிக்காமல் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இந்த நாற்பத்தஞ்சு லெசனை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு டெஸ்ட்டு அட்டன் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு லெசன் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட கொஷின் வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். gkவில் ஒரு எழுபத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்கன்னா அதில் நாற்பத்தஞ்சு கொஷின் மேலே நீங்கள் இந்த பாடம் நாற்பத்தஞ்சு பாடங்கள் படித்தாவே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். சரி, ஓகே, thank you.